அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிறது இன்றையில இருந்து அடுத்த இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசிகளை பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் சுபமான பலன்கள் கிடைக்கப்பெறுமா அல்லது அசுப கிரகங்களினுடைய தாக்கம் அதிகபட்சமாக தென்படுமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு விநாயக பெருமான் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் விநாயக பெருமான் அப்படின்னா ஓம் கணபதியே நமக அப்படின்ற மந்திரத்தை மூணு முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. அனைத்தும் நன்மையாகவே நடைபெறும். சரி வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ள போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்றையில இருந்து அடுத்து வரக்கூடிய இருபது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் தங்களுடைய அனைத்து வித முயற்சிகளும் கண்டிப்பாக வெற்றிகரமாக முடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது. அதே மாதிரி தடைகள், தாமதங்கள் இது எல்லாம் இருந்த ஒவ்வொரு காரியங்களும் செயல்களும் வேகம் எடுக்கும். அது உங்களுக்கு சாதகமாகவும் முடிய ஆரம்பிச்சிடும். தொழில் வியாபாரம் வெற்றிகரமாக நடக்கும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய கடின உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் புதிய புதிய யுத்திகளையும் சிந்தனைகளையும் தொழிலையும் வியாபாரத்திலையும் ஈடுபடுத்தி நல்ல லாபம் ஈட்டுவதற்கான சந்தர்ப்பத்தை உருவாக்குவீங்க அப்படின்னு சொல்லலாம். வியாபார ரீதியாக இருந்த போட்டி பொறாமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். இருப்பினும் மறைமுக எதிரிகளினுடைய தொல்லை இருக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. வாடிக்கையாளர்கள் மத்தியில கனிவோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. பொருட்களை கவனமாக பாதுகாப்புடன் வைக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். வணிகர்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயத்திலையுமே அதீத கவனத்தோடு இருப்பது முக்கியமான ஒன்றுங்க. அதே சமயம் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பணிச்சுமை சற்று குறையவும் ஆரம்பிக்கலாம். டென்ஷன், கோபம் வெளிப்பட்டாலும் பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்திலையும் அதீத கவனத்தோடு இருக்க பாருங்க. ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. உடல் ஆரோக்கியம் ரீதியாக சிறு உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது. அதனால கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்துல கவனத்தோடு இருப்பது மருத்துவ செலவுகளை தவிர்க்க உதவி பண்ணும் அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய தகவல்கள் நற்பலன்களை தரக்கூடிய வகையில இருக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டாரத்துல தங்களுக்கு மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், புகழ் ஆகியவை உயர்ந்து நிற்கும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்வாதாரம் அதிகரித்து வாழ்க்கை முன்னேற்றம் அடைய வாய்ப்புகளும் சிறப்பாகவே இருக்கப்பெறுகிறது. அதே போல பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு ஏ ஏற்ற இறக்கமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீங்க.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை ஓரளவுக்கு சரிகட்ட முடியும் அப்படின்னு சொல்லலாம். வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை, மின்னணு மின் சாதன பொருட்களை வாங்குவீங்க. ஒரு சில பெண்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாக பெறுங்க. அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வீட்டு பராமத்து வேலைகளை ஆரம்பிப்பீங்க. அதன் மூலமாக சிறிது செலவுகள் ஏற்படலாம். வண்டி பழுது பார்க்கக்கூடிய செலவும் வந்து இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க. செலவுகள் விஷயத்தில் வந்து கட்டுப்பாடும் பட்ஜெட் போட்டும் திட்டமிட்டும் செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இறை ப இறை ஞானம் அதிகரித்து காணப்படும். இறைவன் மீது நாட்டம் அதிகமாக செல்லும். ஆன்மீக ரீதியாக நிறைய பயணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை மகிழ்ச்சிகரமானதாக மாற்றுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு விதமான மந்த நிலை, இனம் ஒரு இனம் புரியாத கவலை, இவை எல்லாமே அவ்வப்போது வந்து உங்களுடைய மனதை ஆட்கொண்டு தங்களை வந்து தொந்தரவும் செய்யலாம். அதே சமயம் நீங்கள் எங்கே சென்றாலும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதேனும் ஒரு சிக்கல் உருவாக செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. உங்களை ஆலோசிக்காம குடும்பத்தினர் எந்த முடிவையும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற அளவுக்கு தங்களுடைய செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் மற்றொரு புறம் அதிகரிக்கவும் செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் ஒரு சில விஷயங்கள்ல சுயநலமாக இருப்பதையும் அவசரமாக முடிவுகளை எடுக்கிறதையும் முற்றிலுமாக தவிர்க்க வேண்டுங்க. திருமணம், குழந்தை, இடமாற்றம் அப்படின்னு குடும்பம் சம்பந்தப்பட்டு நீங்க விரும்பப்படக்கூடிய மாற்றங்கள் அடுத்த காலத்திற்குள்ள, அதாவது மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு சாத்தியமாக வாய்ப்புகள் இருக்கு. கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்க பெரிதுபடுத்தாம இருந்தாலே திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாக இருக்குங்க. நீங்க உத்தியோகம் அப்படி இல்லைன்னா தொழில் அப்படின்னு வருமானம் ஈட்டுவதற்காக எந்த துறையில ஈடுபட்டாலும் உங்களுடைய அனைத்து புது முயற்சிகளும் கைகூட வாய்ப்புகள் இருக்கு. இந்த காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை வாய்ப்பு தங்களை தேடி வர இன்னும் சிறிது காலம் ஆகும். அப்படி இல்லைன்னா ஒன்றுக்கும் மேற்பட்ட வேலை, அப்படி இல்லைன்னா தொழில்களை செய்யக்கூடிய அமைப்பு நீங்கள் நினைச்சிட்ருக்கீங்க அப்படின்னா அந்த செயல்கள் வந்து சின்ன சின்ன இடைஞ்சல்களை வந்து பிறரால் உருவாகக்கூடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து இப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை செய்ய போகிறீங்க இல்லை தொழில்களை செய்ய போகிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. அப்படி பகிர்ந்துக்கக்கூடிய பட்சத்தில் பார்த்தோம் அப்படின்னா மற்றவர்களால் இடைஞ்சல்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களையும் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். இதன் காரணமாக பிரச்சனைகள் ரெட்டிப்பாகும். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா சிறு கால தாமதத்திற்கு பிறகு முழுமையாக விலகிடுங்க. தங்களுடைய சிறு முயற்சிகள் கூட பெரிய அளவுக்கு லாபங்களையும் வியாபாரத்தில் வளர்ச்சியையும் தரும் அப்படின்னு எதிர்பார்க்க வேண்டாம். அது ஏமாற்றத்தை கொடுக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு இந்த காலத்தின் அதாவது மே மாதத்திற்கு பிறகு நீங்கள் வந்து முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க புதிதாக சிறிய அளவுக்கு தொழிலை துவங்கக்கூடிய சாத்தியம் இருக்கிறது அப்படிங்கிறதுனால அதற்கான முயற்சிகளில் தற்போது ஈடுபடலாமே தவிர செயல்களில் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி பெரிய அளவில் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட உங்களுடைய நிதானத்தின் காரணமாக எளிதில் சமாளித்தும் விடுவீங்க. உங்களுடைய வேலை மற்றும் தொழில் விஷயங்களில் பிறரை எக்காரணத்தை கொண்டும் கண்மூடித்தனமாக நம்பி எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அதே சமயம் சொல்லவும் கூடாது. இது உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணலாம். அதே போல் குழந்தைகளுக்காக நேரம் ஒதுக்கி அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படிங்கிறத கண்காணிக்க வேண்டியது அவசியம். அனாவசியமாக யாருடைய விஷயத்திலையுமே தேவையில்லாமல் தலையிட்டு ஆலோசனை சொல்கிறேன், பரிந்து பேசுகிறேன் அப்படின்னு பேசுறது தங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தலாம். கிரகங்களின் அமைப்பு மிக மிக சாதகமாக ஒரு புறம் இருந்தாலும் கூட அசுப கிரகங்களினுடைய தாக்கமும் தங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விவேகத்துடன் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். சில விஷயங்கள்ல பொறுமையாக இருப்பது பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தோடு இருங்க. அதே மாதிரி கூடுதல் உழைப்பை நீங்கள் முதலீடாக போட வேண்டியதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே எளிதில் சாதிக்க வேண்டும் அப்படின்னு நினைக்க வேண்டாங்க. உறவுகளோடு சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்புகள் இருக்கு. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருக்கணும். ஒருவரை பற்றி இன்னொருவரிடம் புறம் பேச வேண்டாம், பொய் பேசவும் வேண்டாம். கொஞ்சம் நேர்மையாக நடந்து கொண்டீங்க அப்படின்னா குடும்ப பிரச்சனைகளை சரி கட்டிடலாம். அதே மாதிரி உங்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல மேம்பாடு இருக்குங்க. ஆரோக்கிய விஷயத்திலையுமே கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்க பாருங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்த புதிய யுக்திகளை நீங்க கையாளுவீங்க. அதே மாதிரி வேலைகளை எல்லாம் சரியான நேரத்திற்கு முடிக்க அயராது உழைக்கவும் செய்வீங்க. இந்த காலம் முழுவதும் கொஞ்சம் ஓட்டம் நிறைஞ்சதாக தாங்க இருக்கும். ஒரு வேலையை முடிச்சதும் அடுத்த வேலை வந்து நிற்கும். அந்த வேலையை முடிக்க முடிக்கிறதுக்கு முன்னாடியே அதுக்கு அடுத்த பத்து வேலை வரிசை கட்டி நிற்கும். கொஞ்சம் ப்ரெஷர், கொஞ்சம் டென்ஷன், கொஞ்சம் வேலை பளு இப்படியெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதனால வந்து கொஞ்சம் திட்டமிடலோடு உங்களுடைய பணிகளில் வேலைகளில் இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். இருந்தாலும் எல்லா பிரச்சனைகளையுமே தாங்கக்கூடிய சக்தியை அந்த கடவுள் தங்களுக்கு கொடுத்திருப்பான். அதனால நீங்க எந்த காரணத்தை கொண்டும் கவலைப்படவே வேண்டாங்க. சின்ன சின்ன சிக்கல்கள், சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அவ்வப்போது வந்து தலை தூக்கத்தான் செய்யும். அதனால பெரிய அளவில் கவலை கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி இந்த காலம் உங்களுக்கு வந்து யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படிங்கிறத நன்றாக புரிய வைக்குங்க.
எல்லா விஷயத்தையுமே நன்கு அலசி ஆராய்ந்து ஒரு முடிவுக்கு வர பாருங்க. இல்லற வாழ்க்கையில ஒருவர் மீது ஒருவர் நம்பிக்கை வைத்து நடக்க வேண்டியது அவசியமாகிறது. ஒருவரை ஒருவர் சந்தேகப்பட்டு கொள்ளக்கூடாது. பிரச்சனைகள் சுமூகமாக முடியணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும், பொறுமையை கையாளணும், நிதானமா எல்லா பிரச்சனையையும் வந்து முடிக்க பார்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சுமூகமாக முடிக்கிறீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையுமே இப்போ இப்போ மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் வராது அப்படின்னு நான் சொல்லணும். வேலையிலையும் சரி, வியாபாரத்திலையும் சரி, தொழிலையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து நீங்கள் எளிமையாக தீர்த்துருவீங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு திறமைகள் இந்த காலகட்டத்தில் வெளிப்படவும் ஆரம்பிக்கும்.